இந்த சாங் எனக்கு பிடிச்சதுல இன்னொரு சாங், மலரே ஒரு வார்த்தை பேசு இப்படிக்கு பூங்காற்று, காற்று வந்து காதில் வலித்து மௌனம் மௌனம். பெண்ணிடத்தில் உள்ளதெல்லாம் பெண்ணுக்கு தெரியாது, ஓ நானின் கைகள் தீண்டு மட்டும் அவசியம் புரியாது, காதல் வார்த்தை சொந்த மன்று கவிதைகள் கிடையாது. மறந்துச்சு. உம் அப்புறமா வந்து இந்த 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 சாங், இந்த நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, கண்கள் பூத்த கண்ணிலா வராமல் வந்த என் தேவி, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. இந்த சாங் எனக்கு பிடிக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, முருங்கைக்காய் எல்லாமே இதை அப்படியே கவர்ல போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஒரு மாசத்துக்கு அப்படியே இருக்கும். அப்படியே ஃப்ரெஷ் காயாவே இருக்கும். அப்படியே இப்போ நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரியே தான் இருக்கும், எதுவுமே ஆகாது. அப்படியே நீங்கள் வளர்த்தி வளர்த்தியா சந்தையில் வாங்கிட்டு வந்து வளர்த்தி வளர்த்தியா அப்படி வச்சுட்டிங்கன்னா அப்படியே வதங்கி போயிடும். ரெண்டே நாளில் வதங்கிரும். குழம்பு வைக்கும்போது அந்த மு அந்த காஞ்ச ஸ்மெல்லு வந்து அது குழம்புல அடிக்கும்போது நம்ம சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நறுக்கி வச்சு வச்சு ஸ்டோர் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name Sathya John. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைவ்ல இருக்கவங்க லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்க. சைலண்டாகவே பார்த்துட்டு போயிடுறீங்க. ஒவ்வொருத்தவங்க வீடியோ போட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்களால மெசேஜை படிக்க முடியாது. அப்படி வீடியோ அப்படியே வியூஸாக அப்படியே மெசேஜாக போயிட்டே இருக்கும். அவங்களால படிக்க முடியாத அளவுக்கு மெசேஜ் போயிட்டு இருக்கும். ஒவ்வொருத்தவங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா, என் வீடியோ பார்த்தீங்கன்னா வெரி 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 மொக்க வீடியோ. நான் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, நான் மட்டுமே பேசிட்டு நான் மட்டுமே சேட் பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தவங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படியே வியூஸ் அப்படியே சும்மா எப்படி சொல்கிறது, இங்க பாருங்க, இது வரைக்கும் பதினஞ்சு புள்ளி நாற்பத்தஞ்சு செகண்ட் ஆயிடுச்சு. ஒருத்தர் கூட சேட் பண்ணல. நானும் என்னடா பண்றது நம்ம அப்படின்ட்டு அப்படியே வீடியோ போட்டுட்டு இருக்கேன். செம்மையா வேக்குது. லைவ்ல வரவங்க லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Channel name Sathya John. வாங்க லைவ்ல பேசலாம். சரி, அப்படியே நான் போய் சாம்பார் வைக்க போறேன். லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்க. லைக்கு கொடுத்தது யாருன்னு தெரியலையே. லைக்கு கொடுத்துட்டீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்க. திருமலைவாசன் திருமலைவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா. திருமலைவாசன் வணக்கம். எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? சாப்பிட்டீங்களா? தூங்கி எழுந்திரிச்சிட்டீங்களா? திருமலைவாசன் சொல்லும்போது ஒரு சாங் ஞாபகத்துல வருது, பாடட்டுங்களா? திருமலைவாசன் பெருமாளோட சாங். திருமலை வாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா ஹர்ஷவர்தன கோவிந்தா. அதுல பதியன நாடி திருப்பதி வந்தோம், பதிகளின் வாழ்வில் ஜெயம் கண்டோம், உன்னை தேடி வந்தோமே உன்னை நாடி வந்தோம்.